Repco Home Finance, your dream home awaiting you.
இல்ல சொல்லட்டும், மீடியால பேசுற அவங்க பேசட்டும் மேடம், எப்ப வேணா பேசட்டும்.
இப்ப பிரச்சனைன்னு வந்தோன்னதான் வெளியில பேசுறாங்க. சாதாரணமா இருக்கவங்கள டீன்னு போய் பார்த்து நீ உன் பிரச்சனைய சொல்லுன்னு விட்டுடுறாங்களா?
இல்ல இல்ல எல்லாருமே இப்ப எல்லாருமே மீடியால பேசுறாங்கல்ல மேடம், மீடியால சொல்லட்டும். அவர் தவறான மருத்துவர், தகுதி இல்லாத மருத்துவர், திறமை இல்லாத மருத்துவர், அவர் புற்றுநோய் டாக்டரே கிடையாது, அங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லட்டும்.
மருத்துவத்துடைய அந்த புனிதம் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
இங்க இது புனிதம், சேவை, கடவுள், இந்த வார்த்தையெல்லாம் ஓரமா வச்சிருங்க, அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. இது வந்துட்டு
அப்ப இப்ப எல்லாம் கமர்ஷியலா தான் இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மருத்துவரை வந்துட்டு குத்தினது தவறு அப்படின்னு சொல்றது இல்லாம அவங்க அம்மாக்காக தானே குத்தினானே, இது வந்து எமோஷனல் தானே, இது என்ன, இதெல்லாம் எப்படி தப்புன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எந்த மருத்துவர் தைரியமா வந்து வேலை செய்வாங்க? அவர் என்ன சொன்னாரு, இந்த டாக்டர் வந்து நோட்டை தூக்கி தூக்கி எறிஞ்சாரு பாலாஜி டாக்டர் அப்படின்னாரு. இன்னொன்னு சொன்னாங்க, அந்த டாக்டர் என்ன அடிச்சாருன்ற வரைக்கும் டாக்டர் வந்து விக்னேஷ் அடிச்சதான் சொன்னாங்க. ஸோ இப்போ அதுக்கு எவிடன்ஸ் இருக்கா? கிடையாது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அந்த ஹாஸ்பிட்டல் டியூட்டி டைம்ல ஒரு டாக்டர் வெளியில போய் பிராக்டிஸ் பண்றாங்க, தப்பு தானே? அதை யார் கேட்கணும்? அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற உயர் அதிகாரி தானே கேட்கணும். அப்ப அவர் என்ன பண்றாரு? இவங்களால பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, போக முடியலங்கும் போது ஒரு வெறுப்போட வேற வழி இல்லாம இங்க வரோன்ற ஒரு வரும்போதே ஒரு நெகட்டிவ் இதோட வரக்கூடாது. முடியும். அவர் கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட், அவர் வந்துட்டு பிளஸ் டூவோ எட்டாம் கிளாஸோ படிச்சுட்டு ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு இருக்கிற போலி டாக்டர் கிடையாது. அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு, அவர் சிறந்த மருத்துவர், அவர் அந்த வேலைக்கு தகுதியானவர் தான் வச்சிருக்காங்க. அப்போ அந்த வச்ச டாக்டர் வச்ச பர்சனை இவங்க அந்த அம்மா கேள்வி கேட்குறாங்களா?
நீங்க வந்து மெட்டல் டிடெக்டர் வச்சு நாங்க டேக் எல்லாம் போட்டு தான் நோயாளிய பண்ணுவோம் அப்படின்னா நோயாளிகள் தான் அவங்க, குற்றவாளிகள் கிடையாது.
அது ஓரளவு தான் பலன்.
அப்ப எந்த இடத்துல இது வந்து பாதுகாப்பு வேணும்னு நீங்க அங்க பண்ணும்போது இப்ப நோயாளிகளுக்கு என்ன பாதுகாப்பு?
அதுதான் நான் சொன்னேன், இது இது இந்த துறை இந்த துறை சேவை துறையாகி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். சமூக சமத்துவத்துக்கான டாக்டர்கள் சங்கத்தின் செயலாளர் திருமதி dr shanthi ravindranath அவர்களிடம் பேசியிருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா மேம்?
வணக்கம். நல்லா
கிண்டியில அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய டாக்டரை நோயாளியுடைய மகன் வந்து கத்தியால் குத்தி இருக்கிறார். இந்த சம்பவத்தை பற்றி நம்ம விரிவா பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த பரபரப்பு அடங்குறதுக்கு முன்பாகவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே மருத்துவமனை அந்த இடத்துல நோயாளிக்கு வந்து கவனிக்கிறதுக்கு எந்த டாக்டரும் வரவே இல்லை. இன்னைக்கு உயிர் போயிருச்சு. ஒரு டாக்டரை கத்தியால குத்துனாங்கன்னு சொல்லி எல்லா டாக்டரும் போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு உயிர் போயிருக்கே, நோயாளியோட உயிர், யார் அதுக்கு பொறுப்பேத்துக்குவா அப்படின்னு உறவினர்கள் கேட்குறாங்க.
சமுதாயம் தான் பொறுப்பேற்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் டாக்டர் வர்சஸ் பேஷண்ட்னு சொல்லி மோத விட்டு எல்லாரும் குளிர் காயணும். யார் யார் அவங்க கடமையை செய்யணுமோ, அரசாங்கம், சமூகம், அரசியல்வாதிகள் எல்லாரும் அவங்கவுங்க கடமையை செய்யணும். அதெல்லாம் செய்யாமல் அந்த கடமையெல்லாம் உணராமல் அதெல்லாம் மூடி மறைச்சிட்டு இந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கப்பா அப்படின்னு ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு நினைச்ச மாதிரி கருத்துக்கள் சொல்வது போல நிலைமை இது கிடையாது. நான் டாக்டருக்காகவும் பேசல, பேஷண்ட்காகவும் பேசல, ரெண்டு பேருக்குமா சேர்ந்து ஒரு சொசைட்டியில் ஒரு உறுப்பினராக முதல்ல பேசுகிறேன். கத்தி குத்து வந்து நபர் செயலில் ஈடுபட்ட விக்னேஷ்ங்கிறவர், அவர் அவங்க அப்பாவை மூணு மாதத்துக்கு முன்னாடி இழந்திருக்காரு. ஸோ நோயாளிகள் எண்ணிக்கைக்கேற்ப மருத்துவர்களை வைங்கன்னு சொன்னோம்னா அவர் அவங்க அப்பாவை இழந்திருக்கும் போது அவர் நிச்சயமாக மன ரீதியாக பாதி பாதிப்பு ஏற்படுத்திப்பார். ஸோ அப்போ அவருக்கு வந்து அவருக்கான கரெக்டாக ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் அவர் இழந்துப்பா, அப்போ கிரீஃப் கவுன்சிலர் தேவைப்படுறாங்க, ஒரு ஆலோசனைகள் அவங்க தேவைப்படுது. அதே நபருக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு அந்த குறுகிய காலகட்டத்தில் அவங்க அம்மா வந்து நீண்ட கால நோயாளியாக இருக்கும், ஒரு பேஷண்ட் நீண்ட கால நோயாளியாக இருக்காங்கன்னா அவங்களே மனதளவில் பாதிக்கப்பட்டுருவாங்க. சும்மா சும்மா ஹாஸ்பிட்டல் போகணும், அங்கே வலிக்கும் இங்கே வலிக்கும், நம்ம ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கோம், நமக்கு பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு இருக்கும். அதே மாதிரி அவங்க கேர் டேக்கரும் also will be depressed, will have different kind of issues. So அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு வந்து அவருக்கான கவுன்சிலிங் தேவைப்பட்டிருக்கு, தேவைப்படும்.
இப்ப நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு வந்துடுறேன். இப்ப அதுல பொறுப்பேற்பது யாரு? அவர் கேட்கிறார்ல, ஒரு ஒரு கேள்வி கேட்கிறார்ல.
பொறுப்பு ஒரு ஆள் கிடையாது, ஒரு ஆள் கிடையாதுங்க.
இப்ப அந்த இடத்துல டாக்டரே வரல.
ஒரு
இப்ப போராட்டம் அப்படிங்கிறது மேம், அதான் நான் சொல்றேன், மத்தவங்க போராடுறதுக்கும் டாக்டர்களுடைய போராட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
இருங்க, சரி, அந்த கேஸ்க்கே பர்டிகுலர் கேஸ்க்கே வந்துடலாம். இன்னைக்கு வந்து அந்த கேஸ்க்கே நான் வந்துடுறேன்.
டா அந்த வரல அப்படிங்கும் போது ஒரு உயிரே போயிருச்சு. அப்ப நம்ம அந்த மருத்துவத்துடைய அந்த புனிதம் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
இங்க இது புனிதம், சேவை, கடவுள், இந்த வார்த்தையெல்லாம் ஓரமா வச்சிருங்க, அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. இது வந்துட்டு அதை வந்து கவர்மெண்டே சொல்லிடுச்சு, இது வந்து அரசாங்கமே சொல்லிடுச்சு, கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், அந்த ஆக்ட், இந்த ஆக்ட்னு வந்துட்டு சட்டம் மறு இல்லைங்க.
அப்ப இப்ப எல்லாம் கமர்ஷியலா தான் இருக்கு. அரசாங்கம் சொல்றதுக்கிட்ட இன்னும் மருத்துவர்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கு?
ஏதா ஒண்ணு ஏதையா ஒண்ணு பேசுங்க, இருங்க இருங்க, ஏதா ஒண்ணு பேசுங்க.
சேவையில இருக்கிறாங்களா இல்ல கமர்ஷியலா இருக்காங்களா?
ஒரு சட்டம், இந்திய அரசாங்கம் சட்டம் வந்துட்டு இந்த மருத்துவத்துறையை அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்ட் ஆகி ஃபேக்டரி ஆக்ட் மாதிரி ஆச்சு, இண்டஸ்ட்ரின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அரசாங்க மருத்துவமனையில் வேலை செய்கிறவங்களுக்கே கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வரைக்கும் வந்துடுச்சு. ஆக either this way or that way, உனக்கு உங்களுக்கு வேணும்னா ஒரு விஷயத்துக்கு வந்து சேவை, ஒரு விஷயத்துக்கு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்ல முடியாதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். இருங்க, நான் இந்த பர்டிகுலர் கேஸ்க்கு வரேன்.
சரி, இந்த இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் வந்துருங்க.
நான் அங்கே தான் இருந்தேன். இன்னைக்கு காலையில் நான் வந்து வேறொரு விஷயமா நான் அங்கே போயிருந்தேன். ஆனால் வந்து அங்கே இருக்க முடிஞ்சது, அங்கே மருத்துவர்கள்ட்ட இந்த கேஸ் விஷயமா கேட்க முடிஞ்சது. ஆகவே அவர் வந்து பல்வேறு காரணங்களால், குடிப்பழக்கத்தின் காரணமாகவும் அந்த பான்கிரியாஸ் என்ற கணையம் வந்து தீவிரமாக பாதிக்கப்பட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று அந்த தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை கொடுத்தவங்க வந்துட்டு அதிக அதிக அங்கே நிறைய செலவாகுது, இதுக்கு மேலே அங்கே கஷ்டம், சீரிய ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு சொன்ன பிறகு இங்கே வராங்க. ஆக அவர் வந்து ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக வந்தவர் கிடையாது. யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு வந்த உடனே அடுத்த அது வந்து வந்தோடனே இவங்க செத்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க. இன்னொன்று, நேற்றுக்கு வந்து ஸ்ட்ரைக் மாதிரி அனௌன்ஸ் பண்ணலை. அந்த நேற்றுக்கும் நான் இருந்தேன் அந்த அதே மருத்துவமனையில். அங்கே வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடத்தப்பட்டது. அது வந்து ரொம்ப சில நிமிடங்கள் வந்து வெளியில் வந்து அவங்களுடைய கோஷத்தை இது பண்ணாங்க. அது கூட மக்களுக்கு வந்து புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான். யார் மருத்துவமனைக்கு போனால் எந்த டாக்டருமே வந்து இந்த பேஷண்ட்டை நம்ம வந்து நேற்றுக்கு வந்து அவங்க வந்து கம்ப்ளீட் ஸ்ட்ரைக் கிடையாது, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மட்டும்தான். எமர்ஜென்சி கேர்லாம் பண்ணாங்க, எல்லாமே நடந்தது.
ஆனா அவர் வரலங்கிற நோயாளி என்ன சொல்றாருன்னா, பார்க்க நோயாளியுடைய சகோதரர் சொல்றாரு, டாக்டர்ஸ் யாருமே வந்து பார்க்கல, அன்னைக்கு நேத்து நைட்டு எமர்ஜென்சின்னு மட்டும்தான் கூட்டிட்டு போனாங்க, ஒரு வீல் சேர்ல தான் வச்சாங்க, பெட்டுல கூட வச்சு பார்க்கல அப்படிங்கிறார்.
அதை ஏற்க அதை ஏற்கவே முடியாது. இல்லை, இந்த இந்த குற்றச்சாட்டை ஏ- இந்த குற்றச்சாட்டை ஏற்கவே முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் வந்து இதே மாதிரி அந்த அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பையன் பேரும் விக்னேஷ் தான், இறந்தவர் பேரும். இந்த க குத்துப்பட்ட க- கத்தி குத்து பண்ணவர் அவர் பேர் விக்னேஷ் தான். அவர் என்ன சொன்னார், இந்த டாக்டர் வந்து நோட்டை தூக்கி தூக்கி எறிஞ்சாரு பாலாஜி டாக்டர் அப்படின்னாரு. இன்னொன்று சொன்னாங்க, அந்த டாக்டர் என்ன அடிச்சாருன்ற வரைக்கும் டாக்டர் வந்து விக்னேஷ் அடிச்சதான் சொன்னாங்க. ஸோ இப்போ அதுக்கு எவிடன்ஸ் இருக்கா? கிடையாது. ஆக இதுக்கும் எவிடன்ஸ் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அம்மா என்ன சொல்றாங்க, இந்த கே எனக்கு எல்லாரையும் நல்லா பார்ப்பாங்க, அந்த மருத்துவமனையில் எல்லார்கிட்டையும் எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த டாக்டர் மட்டும்தான். அப்போ அது வந்து அப்போ ஒரு பர்டிகுலர் பிரச்சனை அப்படின்னா அது அவங்க கவனத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்கணும், டீன் கிட்ட ஆர்எம்ஓ கிட்ட சொல்லியிருக்கணும். ஆக இந்த மாதிரி போகும்போது முக்கியமாக ட்ரஸ்ட் போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இருங்க இருங்க, இது வந்து சாதாரணமாக எந்த
இல்ல அந்த அந்த இடத்துலயே நான் வந்துடுறேன். அந் அந்த மாதிரி அணுக முடியுதா? டீன் கிட்ட நீங்க சொல்றீங்க, இவங்க வேணா இந்த பிரச்சனையை டீன் கிட்ட போயிடணும் அப்படிங்கிறீங்க.
அணுக முடியலன்னா அணுக முடி அணுக முடியலன்னா அணுகணும்னு சொல்லுங்க, அணுகணும்னு சொல்லுங்க.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அரசு மருத்துவமனையில இருக்கா?
அணுக முடியலன்னா அணுகணும், நீங்க போராட்டம் நடத்துங்க. இப்ப என்னன்னா எங்கள்கிட்ட சொல் அதே தான் நாங்களும் சொல்றோம், அதே தான் நான் அதே தான் நாங்களும் சொல்றோம்.
எல்லாத்துக்குமே போராட்டம் ஒரு சாமானியம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா?
இப்ப டாக்டர் வந்துட்டு இப்ப எங்க பிரச்சனையை வந்துட்டு எங்களை வேலை செய்ய விடுங்க, எங்களுக்கான பிரச்சனையை நாங்க சொல்றோம்ல, சிஸ்டம் ப்ராப்ளம், எங்களுக்கான பிரச்சனைனா சிஸ்டம்ல இருக்கிற ப்ராப்ளம் சொல்றோம்ல, அதை யார் எடுத்து பண்றது? ஒரு எண்டு வேணும்ல, அதுக்காக விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்கல்ல. அப்ப அதுக்காக யார் செய்யணும்? அப்ப மருத்துவத்துறையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு.
ஏற்கனவே அந்த கத்தியால குத்தப்பட்ட சம்பவத்திலையும் அரசு மருத்துவமனை அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்வி, பொதுமக்களுடைய கேள்விகளையே நான் ஒவ்வொன்றா வைக்கிறேன், அதுக்கே நீங்க வந்து ஷார்ட்டா என்னங்கிறத நம்ம பேசிடலாம். அப்படி அரசு மருத்துவமனை தரமானதா இருக்கா? அடுத்து வந்து இருக்கு
நிச்சயமா தரமானதா இருக்கு, நிச்சயமா தரமானதா இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு போன உடனே இப்போ நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எங்கள் கட்சியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அரசு மருத்துவமனைகளில் தான் பெரும்பாலும் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறோம். எங்களை இப்போ மாபெரும் தலைவர்கள் அங்கே எடுத்துக்கிறாங்க. நிச்சயமாக வந்து தரமாக இருக்குது.
இல்ல, தலைவர்களுக்கும் சாமானியனுக்கும் கொடுக்கிற ட்ரீட்மெண்ட் ஒரே மாதிரி தான் இருக்கா?
போன உடனே போன உடனே போன தரமாக இருக்குது. ஒரே மாதிரியே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வா பெட்டு கிட்டு வார்டு அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
இல்ல இல்ல இப்ப வந்து ஒரு ஒரு தலைவர் போறாருன்னா அவருக்கு சிறப்பு கவனிப்பு இருக்கும்.
இல்லை இல்லை
இப்ப சாதாரண ஆள் இன்னைக்கு நடந்த சம்பவம் மாதிரி போனா வீல் சேர்ல தான் உட்கார்ந்துருப்பாங்க, பெட்டு கூட கொடுக்கறதுக்கு நேரமாகுது. இந்த மாதிரியான விஷயங்கள் நான் கேட்கிறேன்.
அப்படி இருங்க, இல்லை இல்லை அப்படி வந்துட்டு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குன்னு ஒரு ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டா கூட அந்த மருத்துவமனை ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் ஆகுது. அந்த மருத்துவமனையில் இந்த ஒரு வருடத்தில் ஐயாயிரம் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. எத்தனை பேஷண்ட் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இருக்க இருக்க வந்து இஆர்ல மட்டும் ஒரு நாளைக்கு முந்நூறு பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இரு அந்த நல்லா பார்க்குறாங்க, அங்கே போனால் நல்லா ஆகுது அப்படிங்கிறதுக்காக தானே வராங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு நேற்றுக்கு நான் பல மணி நேரம் அங்கே எந்த பையன் வேறு வேறு ஊர்லேருந்தெல்லாம் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்தெல்லாம் பேஷண்ட் கூட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், சாதாரண ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஆகவே தரமாக இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இன்னொரு விஷயம்,
இல்லை, நல்லா பாக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் நல்லா பார்க்கணும் ஒத்துக்கிட்டாலும், இன்னொரு பக்கம் வேற வழி இல்லாமையும் மக்கள் இங்கே தான் அரசு மருத்துவமனை நாடி வர வேண்டியதாக தான் இருக்கு.
ஆமாம்,
தனியார் மருத்துவமனையில அவங்களால பில்லு கட்ட முடியாது. உடனே அவங்க வந்து அரசு மருத்துவமனையை தான் தேர்ந்தெடுக்கணும். நீ எக்ஸ்ஆர் ஒய், நான் இங்கே தான் பார்க்கணும், என்னோட பிறப்போ இறப்போ இதுதான் அப்படிங்கிற நிலைமையில சாமானியனுக்கு அதுதான் கதி.
இப்போ கொரோனா டைம்ல கொரோனா நீங்கள் வேலை
அந்த இல்ல, கொரோனா டைம் இப்படி நம்ம இதை வரிசையா பேசுவோம். அதுல அதாவது மருத்துவர்களுடைய சேவையை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது, பண்ண முடியாது.
இல்லை இல்லை நான் அதை அதை பற்றி பேசல. நான் கொரோனா டைமில் மக்கள் என்ன சொன்னாங்க, எனக்கு வந்து அரசு மருத்துவர் இவ்வளோ நல்லா பார்ப்பாங்கன்னு தெரியாது சொன்னாங்களா சொல்லலையா?
இல்ல, அந்த அந்த கவனிப்பு எப்பவும் போல இருக்க இந்த மாதிரி சில நேரங்கள்ல மட்டும்தான் பயன்படுத்தப்படுதா, அல்லது சாதாரணமாவே அரசு மருத்துவமனைகள்ல ஒரு ஒரு நோயாளி வந்தா என்ன ஏதுன்னு கேட்டு அவனுக்கு நோய்க்கு வந்து மருந்து கொடுக்கறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் எல்லாம் அந்த ரிலேஷன்ஷிப்பு எப்படி இருக்கு?
ஆக
ஏன்னா நிறைய நம்ம வீடியோல கமெண்ட் பார்த்தாலும் சரி, பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டாலும் சரி, நான் அரசு மருத்துவமனைக்கு போனால் என்னன்னு கேட்க கூட மாட்டிக்கிறாங்க, ஏன்னா சொல்றதையும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கு, ஏழைனா இழிச்சவாயா, இதே தான் குமுறலா இருக்கு.
ஒரு எட்டு இந்த இது அது மிகப்பெரிய சமூக பொருளாதார பிரச்சனை.
அப்ப என்ன நடக்குது? என்ன
மருத்துவம் முழுக்க முழுக்க வந்து தனியார் மயமாயிடுச்சு, வியாபார மயமாயிடுச்சு, கார்பரேட் மயமாயிடுச்சு. இவங்களால பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, போக முடியலங்கும் போது ஒரு வெறுப்போட வேற வழி இல்லாமல் இங்கே வரோன்ற ஒரு வரும்போதே ஒரு நெகட்டிவ் இதோட வரக்கூடாது. ஒரு பேஷண்ட் வந்துட்டு ஒரு மாத்திரை எழுதி அனுப்புறது கிடையாது. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் பிளட் டெஸ்ட் பண்ணணும், மயக்க டாக்டர் பார்க்கணும், ஷிஃப்ட் பண்ணணும், ஆப்ரேஷன் தியேட்டர் போகணும், ஆப்ரேஷன் பண்ணணும், திருப்பி வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணணும். ஒரு பேஷண்ட் பின்னாடி அவ்வளோ வேலை இருக்குது. வேற எந்த துறையிலும் அன்னன்னைக்கு வந்ததை அன்னன்னைக்கு முடிக்கிறதே கிடையாது. இப்போ நூறு பேஷண்ட் வராங்கன்னா இத்தனை பேஷண்ட் அட்மிஷன், இத்தனை பேஷண்ட் ஓபி அட்மிஷன்ல இது ஐசியூ அட்மிஷன், இது ஓபி அட்மிஷன், இது நார்மல் வார்டு அட்மிஷன், இது ஸ்பெஷல் வார்டு அட்மிஷன், இதுக்கு ஆப்ரேஷன், எல்லா வேலையும் உடனே பண்றது. பார்த்தீங்கன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஜுடிஷியரி பாருங்க, அப்படியே கிடக்கும் வருஷ கணக்கா. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அஞ்சு வருஷம் கண இந்த பேஷண்ட்டை வந்து பார்க்கறதுக்கு அஞ்சு வருஷமா வெயிட் பண்ணாங்க, அப்படி கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது ஃபாஸ்ட்டாக பார்க்கணும். இவங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பேசிஸில் ஒன்றிய அரசால் நடத்தப்படுகின்ற சில மருத்துவமனைகளில் முப்பது பேஷண்ட் தான் பார்க்குறாங்க டெல்லியில். முப்பத்தி ஒன்றாவது பேஷண்ட் வந்தாங்கன்னா அனுப்பி விட்றாங்க வேறு ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த மாதிரி நம்ம எந்த ஹாஸ்பிட்டலையும் எந்த பேஷண்ட்டையும் அனுப்புறதே கிடையாது. எத்தனை பேஷண்ட் வந்தாலும் அந்த ஓபி டைமில் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ வந்து நிச்சயமாக சில சிஸ்டமில் சில குறைபாடுகள் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல நல்ல டாக்டர் பார்க்கணும், தகுதியான டாக்டர் பார்க்கணும், திறமையான டாக்டர் பார்க்கணும், கரெக்டாக டயக்னோஸ் பண்ணணும், கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும். வந்துட்டு மற்றபடி எல்லா விதமான கரெக்டாக டயத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், இப்போ மாத்திர இடத்துல வெயிட்டிங் இருக்கக்கூடாது, அது எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன் கரெக்டு தான். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை முடியாது. யார் இப்போ யார் பேசுகிறாங்களோ அவங்களே சீஃப் மினிஸ்டர் ஆனாலும் முடியாது. ஆனால் அதே நேரத்தில் சிலதெல்லாம் சரி செய்ய முடியும், சரி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போகிறோம். அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் இறப்பு என்பதை நான் ஏற்றுக்க மாட்டேன். செத்து போனாலே அது வந்து தவறான சிகிச்சை அப்படின்னு சொல்வது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? டாக்டர்ஸ் ஆகலையா? இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மருத்துவரை வந்துட்டு குத்தினது தவறு அப்படின்னு சொல்றது இல்லாமல் அவங்க அம்மாக்காக தானே குத்தினானே, இது வந்து எமோஷனல் தானே, இது என்ன இதெல்லாம் எப்படி தப்புன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எந்த மருத்துவர் தைரியமாக வந்து வேலை செய்வாங்க? இந்த மருத்துவம் பணத்துக்காக வரீங்கன்னா மிக குறைந்த ஊதியம், இது பலமுறை சொல்லியாச்சு. மருத்துவர்களுடைய ஊதியம் அதிகப்படுத்தணுங்கிறதுக்காகவும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேணும், போனவொடனே அவங்களுக்கு மட்டும்தான் வேணும், மற்ற எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து நான் நாங்கள் நாலு பேர் அங்கேயே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க, எனக்கு நல்லா தெரியும். உறவினர்கள் வந்துட்டு நிறைய நம்பர் ஆஃப் அட்மி வருவாங்க, அட்டெண்டர்ஸ். அவங்க வந்து கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் குளிச்சு துணி துவைச்சு எல்லாம் காயப்படுவாங்க. எல்லா பேஷண்ட்டுக்கும் தண்ணி வேணுமே, பேஷண்ட்ஸும் லேட்டாக தான் இருந்திருப்பாங்க. இவங்க அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு எல்லாம் இது பண்ணி நல்லா துணி துவைச்சு அப்போ தான் பாத்ரூம்லாம் ஃப்ரீயாக இருக்கும், தண்ணி நிறையா வரும்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஆனால் அப்புறம் காலையில் நம்ம ஆப்ரேஷனுக்கு வந்துட்டு இனிமா கொடுத்துட்டு போனால் பேஷண்ட் அங்கே போய் நின்னா தண்ணி வரலன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம விட
இல்ல, இதுக்கெல்லாம் கூட ஆள்க வந்து கவனிக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லையா அங்க ஆபரேஷன்ல?
எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல வரேன், எனக்கு ஒரு மனசாட்சி வேணுங்க, எனக்கு ஒரு மனசாட்சி வேணுங்க. எங்கள் வீட்டிலேருந்து நான் இந்த ரூம் விட்டு வெளில போகிறேன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டு போவேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் யார் என்ன பண்ணுறாங்க, தண்ணி போச்சுனாலும் பரவாயில்ல, அவர் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த ரிசோர்ஸஸ் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு அவங்க பேஷண்ட் தானே பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் சொன்னாலே டாக்டர் மேலே கோச்சிப்பாங்க. அப்போ நாங்கள் இங்கே பண்ணாமல் என்ன பண்ணுறது? சி நீங்கள் எங்கே வேணால் போய் பண்ணிக்கலாம், வெளியில் உட்காந்து பண்ணிக்கலாம், ஆனால் வந்து அங்கே தான் பண்ணுவாங்க. சாப்பாடு கூட நீங்கள் இங்கே சாப்பிடாதீங்க, பேஷண்ட் வந்து எம்டி ஸ்டொமக்கில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் உட்காந்து சுவையாக டேஸ்ட்டாக சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு இதுவாக இருக்கும்னு சொன்னோன்னா நாங்கள் அங்கே போய் போக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட முக்கியமான விஷயங்கள் என்னன்னா மற்ற விஷயங்களை வந்து அவங்களோட ஆங்கிலேருந்தே பார்க்கறது. இப்போ நோய் என்ன நோய், என்ன சிகிச்சை, என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இது ஏன் வந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு கேட்பாங்க. அதனால தான் நாங்கள் கவுன்சிலர்ஸை கேட்குறோம், நீங்கள் அதை வந்து கவுன்சில் பண்ணுறதுக்கு ஆலோசனை வழங்கி தனித்தனியாக கொடுங்க அப்படின்னு. இன்னொரு விஷயம், பொதுவாகவே யார்கிட்டேருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு இருக்குது, அதை அதை கரெக்டாக பண்ணணும், அதை அவங்க பண்ணணும். இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி வந்து கூடாது. அதே மாதிரி டாக்டர்ஸ்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையானு இருக்குது, பொறுப்பு இருக்கான இருக்குது, அக்கௌண்டபிலிட்டி இருக்கான இருக்குது. டியூட்டி டைம்லேயே வெளியில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, தப்பு. ஹாஸ்பிட்டலுக்கு வெளியிலே இருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணாங்க, அதையும் தப்பு. ஆனால் அது யார் யார் கேட்கணும்? அந்த ஹாஸ்பிட்டல் டியூட்டி டைமில் ஒரு டாக்டர் வெளியில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, தப்பு தானே? அதை யார் கேட்கணும்? அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற உயர் அதிகாரி தானே கேட்கணும். அப்ப அவர் என்ன பண்றாரு? அப்புறம்
இல்ல, இதெல்லாம் கேட்கணுமா? அப்ப டாக்டர்ஸ் படுக்கும்போது ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வேணாம்.
சரி அவர் சரி இல்ல இல்ல நீங்க பேஷண்ட் வேண்டாம், இல்லைங்க செல்ஃப் டிசிப்ளின் இல்லைங்க, டென் பர்சன்ட் டென் பர்சன்ட் ப்ராப்ளம் தாங்க.
இப்ப எல்லா டாக்டரும் மனசாட்சியோட இருக்காங்களான்னு ஒரு கமெண்ட் வருது. நீ நான் வந்து நான் வந்து அரசு மருத்துவர், நான் இங்க வர்ற நோயாளிக்கு பாக்குறேன், இதை தாண்டி தனியா ஒரு கிளினிக் வச்சு நீங்க அங்க வாங்கன்னு சொல்றது சரியா?
இங்க பாருங்க, எல் எனக்கு எனக்கு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எல்லா எல்லா துறையிலையுமே ஒரு டென் பர்சன்ட் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமாக தான் இருப்பாங்க, இரகுலராக இருப்பாங்க, சர்வீஸ் கூட. அது மாதிரி நான் வந்து நான் எல்லா டாக்டர்ஸுமே அப்படி இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல. மக்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். அவங்க அப்படி செய்யலையா போகலையா, அவங்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி இல்லையாங்கிறதுக்கு அதுக்காக நான் என்ன சொல்கிறேன், ஒரு five to ten percent of doctors வந்துட்டு டியூட்டி டைமில் இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை நீங்கள் அது அங்கே இருக்கிற உயர் அதிகாரிகள் கேட்கணும். இதை விட முக்கியமான என்ன, ஏன் அந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி டியூட்டி டைமில் இல்லைன்னு சாப்பிட போனாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கண்டினியூஸ் டியூட்டிங்கிறது கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், கால் டியூட்டிங்கிறது ஒன்று. இப்போ ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ரெண்டு டாக்டர் போட்டுற வேண்டியது. அவர் காலையில் ஒம்பது மணி நாலு மணி வரைக்கும் ஓபி பேஷண்ட்லாம் பார்க்கணும். அப்புறம் வீட்டுக்கு போவார், உடனே ஒரு பேஷண்ட் டெலிவரி வாங்காமாங்க, அது கொஞ்சம் நேரம் கழிச்சு வீட்டுக்கு போய் சாப்பிட உட்காரு, இல்லை எனக்கு பாம்பு கடி வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்படியே நைட் ஃபுல்லாக வந்துடும். அடுத்த நாள் காலையில திருப்பி வரணும்னா அது கரெக்டாக ஒம்பது மணிக்கே வரணும். ஏன்னா ஒம்பது மணிக்கு வெயிட் பண்ணிருக்க பேஷண்ட் கோச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அதனால தான் நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டியே கூடாது. எந்த மனுஷனாலும் கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தொடர் டியூட்டியும் பார்க்க முடியாது, இது மாதிரி கால் டியூட்டியும் பார்க்க முடியாது. ஃபிக்ஸ் பண்ணி அங்கே எயிட் ஹவர்ஸ் அங்கே தான் இருக்கணும், டாக்டர்ஸ் எங்கேயுமே போகக்கூடாது. அப்படி போனார்னா நிச்சயமாக கேட்கணும். ஏன்னா அவங்கவுங்க இப்போ அவங்கவுங்க டியூட்டி டைமில் அவங்கவுங்க டியூட்டி கரெக்டாக பண்ணணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
சரி
அது உங்களுக்கு ஊதிய உயர்வு உள்ளிட்ட எல்லாமே வழங்கணும் அப்படிங்கிறது முக்கியம்.
சரி சரி இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளேயும் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த சம்பவத்துல நம்ம பேசும்போது ஒரு மக்கள் வந்து கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை கேட்கிறேன். தாய் பாசத்தினால தானே அவர் பண்றாரு. அதாவது வந்து ஃபைலை வீசி எறிகிறாங்க, சரியா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலை, சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, இங்கிலீஷ்லயே அவர் வந்து தவறான தப்பான வார்த்தை கூட ஏதாவது அவர் அசிங்கமா பேசுவார்.
சரியான
நான் பொறுத்துக்கிட்டு நான் இருந்தேன், ஆனால் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என் பையன் வயசு பையன் அவன் பக்கத்துல அவன் எவ்வளவு தூரம் ஆண் பிள்ளை இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தாயா அவங்களோட குமுறலா இருக்கு. அப்ப இதை வந்து நம்ம எப்படி பாக்குறது அந்த இடத்துட்ட?
இதை நான் என்ன பார்க்கணும்னு சொல்றேன்னா, இது இவங்க சொன்னாங்க, இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவர்கிட்ட ஒரு ஆயிரம் பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ஆயிரம் பேரை கூப்பிட்டு கேளுங்கன்ற நான்.
இல்ல அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, அந்த கீமோ கொடுத்ததுனாலதான் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்தது.
அந்த ட்ரீட்மெண்ட்டே கீமோ தான் அதுக்கு.
அப்ப ஆரம்பத்துல வந்து ஆரம்பத்திலேயே இதை வந்து கண்டுபிடிச்சி என்னன்னு அவர் பண்ணியிருக்கலாம், ட்ரீட்மெண்ட் எனக்கு சரியா பண்ணியிருந்தாருன்னா நான் இந்நேரம் ஒழுங்கா உயிர் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிறாரு.
இல்லை, இவங்களுக்கு வந்துட்டு கேன்சரு, கேன்சருக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க முடியும். அவர் கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்டு. அவர் வந்துட்டு ப்ளஸ் டூ படிச்சுட்டு, ப்ளஸ் டூவோ எட்டாம் கிளாஸோ படிச்சுட்டு ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு இருக்கிற போலி டாக்டர் கிடையாது. அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு. அதுக்கு மேலே வந்து கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட், ரேடியேஷன் ஆன்காலஜி எல்லாம் படிச்சிருக்காரு. அவருடைய ப படிப்பு, தகுதி, திறமை எல்லாம் பார்த்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அவர் சிறந்த மருத்துவர். அவர் அந்த வேலைக்கு தகுதியானவர் தான் வச்சிருக்காங்க. அப்போ அந்த வச்ச டாக்டர், வச்ச பர்சனை இந்த அம்மா கேள்வி கேட்குறாங்களா? எனக்கு ட்ரீட்மெண்ட் சரியாக பண்ணலன்னு இந்த அம்மா சொன்னாங்கன்னா, அவர் அந்த பதவிக்கு, அந்த போஸ்ட்டுக்கு, அந்த கலைஞர் கருணாநிதியுடைய நினைவு நூற்றாண்டு நினைவு ம மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் வேலை செய்ய பணிபுரிய தகுதியானவர்னு அரசு நினைக்குது. இந்த அம்மா வந்துட்டு அப்படி நினைக்கலன்னா அரசுகிட்ட சொல்லணும், நீங்கள் தகுதியற்ற நபர் அங்கே வச்சிருக்கீங்கன்னு சொல்லணும். அப்படி தான் பேச முடியும். அப்புறம் வேற என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் சொல்ல முடியுமான்னு தான். இப்ப திருவள்ளூர்ல மேம் இன்னொரு சம்பவம் செய்தி வெளியானது.
சொல்லுங்கன்ற நானு சொல்லுங்க. அவங்க தான் பேசுறாங்களா மீடியால? அவங்க தான் மீடியால பேசுறாங்களா மேடம்? சொல்லட்டும்.
அது இப்ப வந்தோன்னே, இப்ப பிரச்சனைன்னு வந்தோன்னதான் வெளியில பேசுறாங்க.
அரசு இல்ல சொல்லட்டும், மீடியால பேசுற அவங்க பேசட்டும் மேடம், எப்ப வேணா பேசட்டும்.
சாதாரணமா இருக்கவங்கள டீன்னு போய் பார்த்து நீ உன் பிரச்சனைய சொல்லுன்னு விட்டுடுறாங்களா
இல்ல இல்ல எல்லாருமே இப்ப எல்லாருமே மீடியால பேசுறாங்கல்ல மேடம், மீடியால சொல்லட்டும். அவர் தவறான மருத்துவர், தகுதி இல்லாத மருத்துவர், திறமை இல்லாத மருத்துவர், படிக்காத மருத்துவர், அவர் புற்றுநோய் டாக்டரே கிடையாது அங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லட்டும். வேற என்ன பண்ண முடியும்? இன்னொரு விஷயம் என்னன்னா, இது
மேம்? இந்த இடத்துல ஒரு சம்பவம் சொல்லி, திருவள்ளூர்ல அரசு மருத்துவமனையில போதையில மருத்துவர் வந்து பார்த்துருக்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு.
வன்மையா
ஒருத்தருக்கு உள்ள ஒரு நோயாளிக்கு உள்ள இசிஜியை எடுத்து இன்னொரு நோயாளிக்கு வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருக்கிறாரு. அப்போ அவர் சம்மந்தப்பட்டவர் எப்படி என்னோடது அது அது அடுத்தவருக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே ஆபாசமாக அவர் திட்டிருக்கிறாரு, போதையில் இருந்திருக்கிறாரு. அப்போ எப்படி வந்து ஒரு அரசு மருத்துவமனையில் போதையில் மருத்துவர் இந்த மாதிரி தப்பா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க? அப்ப இதுக்கெல்லாம் யாரு பதில் சொல்றது, யாரு பொறுப்பேத்துக்கிறது?
நான் இந்த இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இல்ல இல்ல நீங்க அப்புறம் இது இந்த பதில் பொறுப்பு எல்லாமே வந்துட்டு மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கும்பொழுது இப்போ என்னன்னா, இந்த சம்பவத்தோட உண்மைத்தன்மை தெரியாது. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறதா என்றால் நடக்கிறது. அப்புறம் வந்து ஒரே ஒரு தான் டாக்டர் தான் பிரச்சனை, டாக்டரோட எண்ணிக்கை தான் பிரச்சனை, அப்படி கிடையாது. இது வந்து மல்டி ஃபேக்டோரியல். இந்த நேரத்தில் சமுதாயத்தில் வந்துட்டு இப்போ வந்து ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபியில் வந்து ரொம்ப குறைவாக செலுத்துறாங்க. இதை மக்கள் கேட்கணுமா வேணாமா? ஆறு பர்சன்ட் ஜிடிபி கொடுக்கணும் உலக சுகாதாரம்னு சொல்லுது ஹெல்த்துக்கு. இது சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். இன்னும் வந்துட்டு சிக்ஸ் பர்சன்ட் கேட்டிருக்காங்க, இங்கே ஒன்று ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் கூட போடலை. எப்படி வந்துட்டு ஹெல்த்தை சரி பண்ண முடியும்? அப்படி இருக்கும் பொழுது அதை இப்போ இந்த மாதிரி சிக்ஸ் பர்சன்ட் ஜிடிபி யார் ஒதுக்குறேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுன்னு மக்கள் சொல்லலாமே. ஒதுக்க வேண்டும்.
கண்டிப்பா இன்னமும் டார்ச் லைட்டை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க.
ஆ அப்போ நம்ம வந்து
எக்ஸ்ரே எடுக்க சொன்னா ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் இதை கொடுத்துருக்காங்க.
ம் அப்போ இதெல்லாம் பண்ணணும்னா அப்போ வந்து அப்போ வந்து ஆறு பர்சன்ட் ஜிடிபி வந்து நம்ம ஒதுக்கணும்.
அரசு மருத்துவமனையில இன்னமும் இவ்வளவு நடக்குது.
ஆனால் ஒன் ஒன்றிய அரசும் குறைவாக ஒதுக்குகிறது.
சரி,
அது மாநில அரசுக்கு கொடுக்குற பணமும் குறைவு, மாநில அரசும் அதுக்கு இதுவாக குறைவு.
மாநில அரசும் பட்ஜெட்ல கம்மியா ஒதுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது மற்ற மாநிலம் கூட சரியா இருந்தாலும் நமக்கு பத்தலைல்ல,
சரி, அதே மாதிரி வந்து பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறத சொல்றீங்க. கண்டிப்பா ஒரு மன உளைச்சல்லையோ ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஒரு மனப்பான்மையில இருந்தா அவங்களால பண்ண மு பணி செய்ய முடியாது.
பணி செய்யறது கஷ்டமா இருக்கும்.
அதே சமயம் நீங்க வந்து மெட்டல் டிடெக்டர் வச்சு நாங்க டேக் எல்லாம் போட்டு தான் நோயாளியை பண்ணுவோம் அப்படின்னா அது என்ன கனெக்டிவிட்டி ரெண்டு பேருக்கும் இருக்கும்?
அது ஓரளவு தான் பலன்.
நோயாளிகள் தான் அவங்க, குற்றவாளிகள் கிடையாது. அப்ப எந்த இடத்துல இது வந்து பாதுகாப்பு வேணும்னு நீங்க அங்க பண்ணும்போது இப்ப நோயாளிகளுக்கு என்ன பாதுகாப்பு?
அதுதான் நான் சொன்னேன், இது இது இந்த துறை இந்த துறை சேவை துறையாகி சேவைத்துறை என்பதுலேருந்து எப்போ வந்து இது எல்லாமே அந்த நம்பிக்கை அவநம்பிக்கை வந்துருச்சோ இனிமேல் இது மாதிரியான விஷயங்கள் அங்கே தான் நான் சொல்ல தனியார் மயம், கார்ப்பரேட் மயம், வியாபார மயம் ஏன் சொல்கிறோன்னா அரசு மருத்துவமனை தனியார் மயமாகுது.
எல்லாம் பேசும்போது பாதுகாப்பு எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அந்த பாதிக்கப்பட்டவ அந்த பெண்மணிக்கு என்ன அவங்க சொல்றாங்க இல்லையா, நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, எனக்கு வந்து தவறான சிகிச்சை கொடுத்தாங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம். இப்போ இதை சரி பார்த்து உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து தவறாதான் சிகிச்சை கொடுத்துருக்குறாங்களா, இல்லை அதில் இதில் இவங்க புரிஞ்சுக்கிட்டது தவறா, இதை பத்தி எந்த பார்ட்டுமே பேசுன மாதிரி தெரியலையே.
இப்போ வந்து அவங்க அவங்க வீட்டில் உட்காந்துட்டு தான் பண்ணுறாங்க. இப்போ வந்து அர இப்போ அரசாங்கத்துக்கு வந்தோ இல்லை அந்த ஹாஸ்பிட்டல்லே டைரக்டர் இருக்கார், மிக சிறந்த மருத்துவர், மயக்க மருத்துவர் doctor Parthasarathy sir, very approachable. அந்த மாதிரி அதாவது அந்த மாதிரி நீங்கள் அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் வேணால் இன்றைக்கி கூட பார்த்தேன், நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க அவரை. ஆக வந்துட்டு இந்த மா ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு தவறு
இல்லை, கம்ப்ளைண்ட் எதுக்குமே பொது வெளியில வந்துருச்சு, பிரச்சனை பொது வெளியில வந்துருச்சு, டாக்டர்கள் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு போராடுறீங்க, ஒரு வார்த்தை கூட அவங்க அவங்க தரப்பை யாருமே கேட்கலையா?
இல்லை இல்லை நீங்கள் கம் இல்லை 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 அப்படிலாம் சொல்ல முடியாது. இல்லை இல்லை அப்படி கிடையாது. எல் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், வேறு டிபார்ட்மெண்ட்டில் இப்போ ஜுடிஷியரியில் நான் போகிறேன், என்னை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, கேட் பாஸில் ப்ராப்ளம்னா உடனே அதை பார்த்து வந்து சூமோட்டோ கேஸ் எத்தனை கேஸ் எடுக்காங்க, ரெண்டு கேஸாக எடுப்பாங்க, ஒரு பதினஞ்சாயிரம் கேஸ் எடுத்தா ரெண்டு கேஸாக எடுப்பாங்க. அதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டு நான் எனக்கு கொடுக்குறேன், எனக்கு இது நடந்தது, எனக்கு இதில் ம மனசு வருத்தமாக இருக்குது, எனக்கு திருப்தியாக இல்லை, இல்லை அவர் செய்தது தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதை நீங்கள் என்னன்னு பார்த்து அவருக்கு வந்து உரிய வந்து விசாரணை நடத்துங்கன்னு சொல்லி எழுதுறதுல என்ன தப்பு இருக்குது?
ஆனா டாக்டர்கள் வாயிலேருந்து இந்த ஒரு வார்த்தை கூட வரலையேன்னு கேக்குறேன் நானு. தன்னுடைய பாதுகாப்பு தங்களுடைய பாதுகாப்புன்னு சொல்றாங்களே, ஒரு பக்கம் நோயாளி தரப்புலேருந்து அவர் குத்துனாரு அப்படின்னு சொல்ற,
இல்லை இல்லை நோயாளி தரப்புக்கு தான் ஒட்டுமொத்த சமுதாயமே பேசுதே.
அப்ப அது இப்ப சமுதாயத்தோட குரலாதான் விக்னேஷுக்கு ஆதரவு வருதா?
எவ்வளோ
அப்ப
அப்படி கிடையாது. விக்னேஷுக்கு ஆதரவு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அது இந்த நவீன அறிவியல் மருத்துவத்தின் மீது விதிக்கப்பட்ட தாக்குதல், அரசு மருத்துவமனை விதிக்கப்பட்ட தாக்குதல், இது மிகப்பெரிய பின்விளைவை மக்களுக்கு ஏற்படுத்தும். ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுகிறோம் அப்படின்னா இது வந்து ரிஸ்க் எடுத்து தாங்க கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பாம்பு கடி நிறைய வரும். பாம்பு கடி வந்து வரும்போது ஸ்னேக் இது கோ கோப்ரா வீனம், அது எல்லாத்துக்குமே வந்து ஸ்னேக் வீனம் இருக்கும். அதை கொடுக்கும்போது கொஞ்சம் ரியாக்ஷன்ஸ் வரும், சைடு அலர்ஜி மாதிரி வரும். ஆனால் அந்த அலர்ஜிக்கான மருந்தையும் கொடுத்துட்டு அந்த உயிரை காப்பாற்றிடலாம். எதுவுமே பண்ணாமல் உட்காந்துருந்தோம்னா அவர் போயிடுவாருக்கா இதில். அப்போ வந்து அந்த ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஆனால் வந்து காப்பாற்ற முடியும், ஆன்டி ஸ்னேக் வீனம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆக இந்த மாதிரி வந்து அதை போட்ட உடனே நடுக்க வருதோ இல்லை வேறு ஏதோ இது வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மக்கள் உடனே அடிச்சாங்க கத்தியால் குத்துனாங்கன்னா அந்த ரிஸ்கே எடுக்க மாட்டாங்க, அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவாங்க. இந்த
சரி, அது ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டியதானே. இந்த மருந்தை போட்டா உனக்கு குளிர் வரும், பயப்படாத, மருந்து தான் போடுறோம், இந்த தைரியம் தானே மேம் வேணும்.
விளக்கம்லாம் கே விளக் அதெல்லாம் அதை அது அதெல்லாம் வந்து கேட்டுப்பாங்கங்க, பிரச்சனை வராத வரைக்கும் கேட்டுப்பாங்கங்க. இப்போ வந்து அதிகமான இப்போ ஏதோ காரணத்தினால இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, பாம்பு கடினால இப்போ லேட்டாக கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, என்ன வேணால் நடக்கலாம். பாம்பு கடியில் இறப்புங்கிறது இவ எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தானே. ஆனால் உடனே அடிச்சாங்கன்னா இதுதானே நடக்குது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, ஆமாம், இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம், சிகிச்சையில் மரணம் என்பது ஒன்று இருக்குது, ஒரு மார்பிடிட்டி அப்படின்ற ஒரு குறைபாடு என்பது ஒன்று இருக்குது.
அப்ப கோபம் வந்து மருத்துவர்கள் மேல திரும்புங்கிறீங்க.
அது மருத்துவரே பேஷண்ட் ஆனாலும் இருக்குது. மருத்துவர்களும் நோய் ப வாய்ப்படுறாங்க, மருத்துவரும் இறக்கிறார்கள். இப்போ திடீர் இப்போ நிறைய பேர் பார்த்தா இளம் வயதில் மருத்துவர்கள் இறக்குறாங்க, டாக்டர் கூட்டிகிட்டு போகிறாங்க, அவர் காப்பாற்ற முடியாமல் இறக்குறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. ஆக நோ டிசீஸ் ப்ராசஸில் மரணம் என்பதும் அதில் ஏற்படுகின்ற உடல்நல குறைபாடு என்பதும் ஒரு அங்கம் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன சிஸ்டமாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த மருத்துவமனையில் ஐயாயிரம் பேர் சிகிச்சை முடிச்சுட்டு போனாங்க, ஐயாயிரம் பேர் வெளியில போகும்போது இவர் நல்ல நல்ல இவ்வளோ மோசமாக வந்தாங்க, இவ்வளோ நல்லா போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறோமா, வீடியோ எடுத்து போடுறோமா? இல்லை. அந்த ஐயாயிரத்துல ஒரு பேஷண்ட் இறக்குறாருன்ன உடனே அதை மட்டும் இது பண்ணினா அந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் அவங்க சாப்பிடாம கொள்ளாம பண்ணாங்க பார்த்தீங்களா, அதை வந்து கொச்சப்படுத்தப்படுகிறது. அப்போ என்ன ஆகுது, எதற்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும்னு தோணுது. அவங்கவுங்க அவங்க வேலை செய்வாங்க, செய்ய மாட்டாங்களான்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு இடத்துல வந்து ஒரு ரிஸ்க் எடுத்தா பத்து பேஷண்ட்க்கு ரிஸ்க் எடுத்தோம்னா ஒம்பது பேஷண்ட் பிழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு அந்த பத்தில் ஒரு பேஷண்ட் இறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஒம்பது பேஷண்ட்டுக்கு வந்துட்டு இனிமேல் வந்து ரிஸ்க், நான் வந்து இது மிரட்டுறதாவோ இது பண்ணதாக சொல்ல வரல, இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. மக்கள் கேட்கலாம்ல, டாக்டர்ஸ்க்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஒன் நீங்கள் போராடாதீங்க, நீங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்கு என்ன உங்கள் பிரச்சனையை நாங்கள் சரி பண்ணி தரோம் சொல்லலாமே. அப்படி சொல்லாமல் நீ உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சம்பளம் குறைச்சலா இருந்தாலும் சரி, நீ எனக்கு சேவை செய்யணும், உனக்கு சாப்பிட பணம்னாலும் சேவை செய்யணும். இப்போ ஒருத்தங்க வந்து போட்டிருக்காங்க, உண்ணாவிரதம்லாம் இரு, உண்ணாவிரதம் இருந்து கொண்டே வேலை செய்ய வேண்டும், அவங்களுடைய கோ அவங்களுடைய கோரிக்கையை அப்படி செய்யலாம். ஒரு ஒரு சேனலில் இப்போ எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ வந்து அவங்க வந்து எந்த காரணம் கொண்டும் அவங்களுடைய கோரிக்கையை வந்து போராட்டம் நடத்தக்கூடாது, மருத்துவர்கள் பிளாக் பேட்ச் குத்திக்கலாம், அப்படி இல்லைன்னா உண்ணாவிரதம் இருந்து கொண்டே வேலை செய்யலான்னு. அதுக்கு வந்து மருத்துவர்கள் இதில் போட்டிருக்காங்க, பாதி நேரம் நாங்கள் சாப்பிடாம தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு சாப்பிட டைம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும். எல்லாருமே வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு அங்கம். யா அப்போ வந்து அன்பாக பேசணும், ஆதரவாக பேசணுங்கிறதெல்லாம் முக்கியம். அதே நேரத்தில் அவங்க கோவமாக பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு பணிச்சுமை இருக்கிறதா வேற என்னங்கிறதையும் பார்க்க வேண்டும், அதை சரி செய்யணும். பணி சுமை இருந்தால் நீங்கள் அப்படி பேசுவீங்களான்னு கேட்குறாங்களே தவிர அந்த பணி சுமையை சரி செய்வதற்கு உங்களுக்காக நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்கள் டிமாண்ட் எல்லாம் கொடுங்க, நாங்கள் பண்ணுறோம்னு யாராச்சும் சொன்னால் எவ்வளோ நல்லா இருக்கும்.
இல்ல, அப்ப அரசு இதுல பண்றதே இல்லையா?
அரசு அரசோட பணி தாங்க அது, அரசோட பணி தான்.
நிறைவா நான் கேக்குறேன், கொரோனா காலகட்டத்துல டாக்டர்கள் பண்றதெல்லாம் போற்றுதலுக்குரியதா இருந்தது. கண்டிப்பா உங்களுடைய சேவை பெருசா இருந்தது, மகத்தானதா இருந்தது. அதை என்னைக்குமே யாரும் மக்கள் மறக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து வெளியில வந்து அரசு மருத்துவமனைக்கு வெளியில ஒரு போலீஸ் பூத்து போடணும், இல்ல பாதுகாப்பு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்நியப்படுத்துற மாதிரி இருக்கா? அப்ப இந்த இடத்துல மக்கள் சரி நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல மக்கள் அதை ஏத்துக்கணும், அவங்களுக்கான பொறுப்பை உணரணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா மக்கள் தான் நாள்தோறும் மருத்துவமனைக்கு வர்றாங்க, அவங்க தான் டாக்டரை பாக்குறாங்க, பிரச்சனைகள் நேரடியா தெரியுது அப்படிங்கிறத நீங்க. அதே சமயம் அரசு அப்படிங்கிறது முக்கிய பங்குல பட்ஜெட் ஒதுக்குறதுலேருந்து இப்ப நீங்க அசோசியேஷன்லாம் நீங்க போய் பேசுறீங்க இல்லையா, மக்கள் பேசுறதை விட அசோசியேஷன்லாம் நீங்க போய் மூவ் பண்றீங்கல்ல, அப்ப இதுக்கு பதில் என்ன சொல்றாங்க?
ஆமா, அதுதான் சொல்லிட்டோமே நாங்க. அரசாங்கங்கள் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். அது ஒன்றிய அரசாங்கமும் செய்யணும், மாநில அரசாங்கமும் செய்ய வேண்டும்.
சரி
இதை வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கறத இவங்க தான் எதுன்னு ஒரு யாரையோ ஒருத்தரை ஸ்கேப் கோட்டாக்கி அந்த நேரத்தில் அவர் அடிச்சோ இல்லை அவர் மேலே நடவடிக்கை எடுச்சோ அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியோ பண்ணுறதோ இல்லை மக்கள் அவரை அடிச்சு கொலை செய்கிறதோ தீர்வு கிடையாது. இந்த பிரச்சனையை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி,
சிம்பிளிஃபை பண்ணி இதுதான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு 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 ஒத்த காரணத்தை வந்து சரி பண்ணதுனால இது சரி பண்ணவே முடியாது. இது முழுமையாக புரிந்து கொண்டு முழுமையாக சரி செய்தால் மட்டுமே இந்த பிரச்சனையை பெருமளவு குறைக்க முடியும்.
நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. அனைவரும் கைகோர்க்க வேண்டிய நேரம் இது அப்படிங்கிறத நீங்க பதிவு செய்திருக்கிறீங்க. இது ஒரு ஒரு சாராரோட பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறதையும் இங்க பதிவு செய்கின்றேன். நன்றி உங்களுடைய கருத்து.
நன்றி.
இதுவரை சமூக சமத்துவத்துக்கான டாக்டர் சங்கத்தின் செயலாளர் திருமதி dr shanthi ravindranath அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Repco Home Finance, your dream home awaiting you.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.